Hi everyone, welcome 2026. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சரி, இந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கும் சரி, உங்களுக்கும் எனக்கும் நம்ம எல்லாருக்கும், ஏன் இந்த உலகத்துக்கே சூப்பரான இயராக அமைய இறைவனை வேண்டிக்கலாம். ஏன்னா 2025 கொஞ்சம் வச்சு செஞ்சிச்சுங்க, நிறைய பேரை கொஞ்சம் வச்சு செஞ்சிச்சு. ஒரு சில பேருக்கு 2025 கூட நல்ல இயராக அமைஞ்சிருக்கலாம். பட் நிறைய பேர் வச்சு செஞ்சிச்சு. இண்டிவிஜுவலாக மட்டும் இல்லாமல் உலக அளவிலேயே நிறைய யுத்தங்கள், இயற்கை பேரிடர்கள், நிறைய ஆக்சிடென்ட்ஸ், இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ஸ் மாதிரி ஆக்சிடென்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய பெயின்ஃபுல்லான விஷயங்கள் 2025ல நடந்தது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு 2026 ஒரு ஃப்ரெஷ் சூப்பர் இயராக ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட 2026ல் என்னெல்லாம் நம்ம சூப்பரான விஷயங்கள் எதிர்பார்க்க போகிறோம், 2025ல நடந்த சில பியூட்டிஃபுல்லான விஷயங்கள், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get into the video. 2025 ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு சூப்பரான இயர் அமைஞ்சதுங்க. சரி, நான் சொன்ன மாதிரி உலக யுத்தங்கள், இயற்கை பேரிடர்கள், அப்புறம் ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் நடந்திருந்தா கூட 2025 வந்து ஸ்போர்ட்ஸில் நிறைய புது வெற்றிகளை கொடுத்தது. ஃபார் எக்ஸாம்பிள், ipl rcb first time 18th இயரில் வந்து ஜெயிச்சது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் டைட்டில் ஜெயிச்சது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி பெண்களுக்கான இந்திய அணிக்கு ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப் கிடச்சது. அதாவது விஷுவலி சேலஞ்ச் விமன்ஸ்க்கான முதல் வேர்ல்டு கப் நடந்ததும் அதை indianteam ஜெயிச்சதும், இந்திய பெண்கள் டீம் ஜெயிச்சதும் ரொம்பவே பெருமையாக இருந்தது. சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியில் வந்து ஜார்க்கண்ட் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் கப்பை வின் பண்ணாங்க. ஃபுட்பால்லையுமே நிறைய லீக்ஸில் வந்து புது புது வெற்றியாளர்களை, இல்லை பல வருடம் கழிச்சு வந்த வெற்றியாளர்களை நம்ம பார்த்தோம். ரோஹித் சர்மாக்கு ஃபர்ஸ்ட் ஓடிஐ ஃபார்மேட்டுக்கான ஐசிசி டைட்டில் கிடச்சிது. ரோஹித் சர்மா இருந்த டீமுக்கு அவர் கேப்டனாக இருந்தே ஜெயிச்சாரு. சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சா மறக்கக்கூடாது. அது என்னவோப்பா, டெஸ்ட்டில் தோத்ததுக்கு மட்டும் GauthamGambhir எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துறீங்க. சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சதுக்கு அவரும் ஒரு முக்கியமான காரணம், அவரும் ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறத யாரும் ஒத்துக்க மாட்டீங்க. வெல்,
நம்ம அஜித்குமார் சாருடைய டீம் ஃபர்ஸ்ட் போடியம் ஃபினிஷ் பண்ணதும் இந்தியாவுடைய கொடியை அவர் அசைச்ச அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான மொமெண்ட்டையும் நம்ம மறக்க முடியுமா?
நிறைய புது வெற்றியாளர்களை பார்த்தோம். சவுத் ஆப்பிரிக்காவை மறக்க முடியுமா? தன்னுடைய ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப்பை சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சாங்க. அஃப்கோர்ஸ் இதுக்கு முன்னாடி சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சிருக்காங்க, அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. பட் இந்த வருஷம்தான் ஒரு வேர்ல்டு கப், ஒரு ப்ராப்பர் வேர்ல்டு கப் அப்படிங்கிற பேரில் வந்து இந்த WTC ஃபைனலை வின் பண்ணாங்க. அதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. It was a wonderful moment. So 2025 was a beautiful year for sports. 2026ல் நம்ம எதிர்பார்க்குற ஃபர்ஸ்ட் விஷயம் cricket T20 World Cup. Cricket T20 World Cup இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் சேர்ந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. செலக்டட் 5 லொக்கேஷன்ஸில் மட்டும்தான் இந்தியாவில் நடக்க போகுது. அதில் ஒன்று நம்ம சென்னை சேப்பாக் ஸ்டேடியம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி ஸ்டேடியம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வான்கடே, மும்பையில் இருக்கக்கூடிய வான்கடே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குஜராத்தில் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஸ்டேடியம் இன்னொரு லொக்கேஷன். ஸோ மொத்தம் 5 லொக்கேஷனில் தான் வேர்ல்டு கப் நடக்க போகுது. அதில் பெங்களூர் ஒன்று இல்லை அப்படிங்கிறது பெங்களூர் மக்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருந்தாலும் ஒரு பயங்கரமான ஹெவி ஸ்கோரிங் பிச்சை வந்து T20 world cup miss பண்ண போகுது அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். பட் ஸ்டில் ஒரு வகையில் கொஞ்சம் சேலஞ்சிங்கான லொக்கேஷன்ஸ்லையும் விளையாட போகிறோம் அப்படிங்கிறது நோட் பண்ணக்கூடிய பாயிண்ட். கோர்ஸ் இந்த வேர்ல்டு கப் வந்து indianteam உக்கு ஒரு டெஸ்ட்டாக இருக்க போதோ இல்லையோ, GauthamGambhir அண்ட் அஜித் அகர் காம்போக்கு ஒரு மிகப்பெரிய பரீட்சையாக இருக்க போகுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டெஸ்ட் தோல்விகளுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒரு காரணம்னு நம்ம சொல்கிற மாதிரி டெஃபினட்டாக T20 டீமை செம்ம ஸ்ட்ராங்காக உருவாக்குனதுக்கு இதுங்க ரெண்டு பேரில் முக்கியமாக கௌதம் கம்பீருக்கு நம்ம ஒரு பெரிய கிரெடிட் கொடுத்தே ஆகணுங்க. ஏன்னா 2024 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் இது வரைக்கும் ஒரு T20 series கூட இந்தியா தோக்கவே இல்லை. அஃப்கோர்ஸ் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, நம்ம ஆஸ்திரேலியாவில் போய் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சீரீஸ் வின் பண்ணோம், சவுத் ஆஃப்ரிக்காவில் போய் சவுத் ஆஃப்ரிக்கா எதிராக சீரீஸ் வின் பண்ணோம், ஸ்ரீலங்கா, ஜிம்பாப்வே கூட விட்டுருங்க. ஸோ இந்த ரெண்டு அது தவிர்த்து ஏஷியா கப்பும் நம்ம இந்தியாவில் விளையாடல, நம்ம யூஏல தான் விளையாடணும், அதை வின்னும் பண்ணோம். ஸோ நம்ம அவே ஃப்ரம் இந்தியாவில் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கோம் 2024க்கு அப்புறம் ஒரு சீரீஸ் கூட தோக்காம. இப்போ வேர்ல்ட் கப் முன்னாடி இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து சீரீஸ் மட்டும்தான் இருக்குது, T20 series. அதையும் நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்ஃபேக்ட் T20 world கப்பே இந்தியா ஜெயிக்கும்னு நான் முழுசாக நம்புகிறேன். அதான் என் ப்ரெடிக்ஷன். ஏன்னா டீம் தீயாக ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க, பசங்களும் செம்ம தீயாக இருக்காங்க. SuryaKumarYadav சூப்பராக கேப்டன்சி பண்ணுறாரு, அவர் பேட்டிங்லேயும் ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடுறதுக்கு தயார் ஆயிடுவாருன்னு நான் முழுசாக நம்புகிறேன். அஃப்கோர்ஸ் இதில் மறுபடியும் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே குரூப்பில் போட்டிருக்காங்க. இது எப்படி நடக்க போகுது அப்படின்னா மக்களே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 குரூப் ABCD அப்படின்னு 4 குரூப் விளையாட போகிறாங்க. ஒவ்வொரு குரூப்லேயும் 5 அணிகள் இருக்க போகுது. ஸோ மொத்தம் 20 அணிகள் பங்கெடுக்கிறாங்க. அந்த 5 அணிகளில் பெஸ்ட் 2 சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆவாங்க. அதில் 2 குரூப் சூப்பர் 8ல் 4 and 4, X1 X2 X3 X4, இந்த இடத்துல Y1 Y2 Y3 Y4 அப்படின்னு 2 டீமாக இருப்பாங்க. ஸோ சூப்பர் 8ல் 2 குரூப்ஸ் வருது. அதில் எக்ஸ் குரூப்பில் இருக்கிறவங்க அவங்கக்குள்ளே மட்டும்தான் மோதுவாங்க, ஒய் குரூப்பில் இருக்கிறவங்க அவங்கக்குள்ளே மட்டும்தான் மோதுவாங்க. ஸோ இந்தியாவும் பாகிஸ்தானும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் ஒரே சைடில் இருக்கிறதுனால ஒரு India Pakistan match confirmed. Pakistan qualify ஆனாலும் இந்தியா கப்பே ஜெயிக்கும்னு நான் சொல்லிட்டேன். ஸோ பாகிஸ்தான் குவாலிஃபை சூப்பர் 8க்கு ஆனாலும் கூட அவங்க ஒய் குரூப்பில் தான் இருக்க போகிறாங்க. ஸோ குரூப் சூப்பர் 8 ஸ்டேஜில், ஸோ சூப்பர் 8 ஸ்டேஜில் இந்தியாவும் பாகிஸ்தானும் விளையாட வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை பாகிஸ்தான் செமிஃபைனலோ இல்லை ஃபைனலோ குவாலிஃபை ஆனால் இந்தியாவோட இன்னொரு மேட்ச் விளையாட வரலாம். ஸோ அதுக்கு தான் நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே குரூப்பில் போட்டீங்க, இப்போ பாகிஸ்தான் இருக்கிற மரண மொக்க ஃபார்முக்கு அவங்க சூப்பர் 8க்கு வரவே இல்லை அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் விளையாட்டே இந்த வேர்ல்டு கப்பில் நடக்காது. அப்படி இருக்கும்பொழுது இப்போ நீங்கள் குரூப் ஸ்டேஜ் போட்டதுனால அனாவசியமாக இந்தியாவும் பாகிஸ்தானும் விளையாட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது அப்படின்ற ஒரு வருத்தம் எல்லாருக்குமே இருக்குது. இதை டெக்னிக்கலாக ஏதாவது ரீசனுக்காக இப்படி ஒரு செக்ரிகேஷன் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நான் அனலைஸ் பண்ணி இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் வர்த்தக ரீதிக்காக மட்டும் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே குரூப்பில் போட்டிருந்தாங்க அப்படின்னா ஈவன் எனக்குமே அதில் ஒரு டிசாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் வந்து ஒரு கொஞ்சம் கூட ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பே இல்லாமல் நம்ம தோக்க போகிறோம்னு தெரிஞ்சும் சும்மாவே இந்த மேட்சை வந்து ஒரு தப்பான நரேட்டிவுக்காக, ஒரு கேவலமான விஷயத்துக்காக பாகிஸ்தான் யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வருத்தத்துக்குரிய விஷயம். அதை நம்ம விமென்ஸ் கிரிக்கெட்லேயே பார்த்தோம். நம்ம வேர்ல்டு கப் ஜெயிச்சோம், அவங்க அடுத்த லெவல் கூட குவாலிஃபை ஆகலை. இன்ஃபேக்ட் 7 மேட்ச் தோத்தாங்க கன்றாவியாக. இருந்தாலும் இந்த லூசுத்தனமாக இப்படின்னு காட்டுற அந்த விஷயத்தெல்லாம் அவங்க வந்து விடவே இல்லை.
இன்ஃபேக்ட் அவங்களுடைய 9 தீவிரவாத பதுங்கிடத்தை காலி பண்ணது நாம, அவங்களுடைய 11 ஏர்பேசஸை காலி பண்ணது இந்தியா. ஸோ இந்தியா தான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 9 அப்படின்னு காட்டணும். பட் பாகிஸ்தான் 6ன்னு காமிச்சு கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால இந்தியா பாகிஸ்தான் விளையாடுறதை அவாய்ட் பண்ணி இருந்திருக்கலாம். பட் இப்படி ஒரு குரூப் செக்ரிகேஷன் பண்ணியிருக்காங்க. But coming back to cricket, இதுல வந்து நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா இந்தியா அதுல வின் பண்ணும். ஒவ்வொரு பிளேயரும் எவ்வளவு அட்வான்டேஜஸ் அப்படிங்கறத பத்தின ஒரு டீமை பத்தின ஒரு டீடைல் அனாலிசிஸ் நான் வந்து இன்னொரு வீடியோல கண்டிப்பா போடுறேன். பட் இப்போதைக்கு T20 world கப்பை நம்ம ரொம்ப சந்தோஷமா வரவேற்போம். சென்னையில நிறைய மேட்சஸ் நடக்க போகுது. ஸோ இந்தியா டெஃபினட்டா இந்த வேர்ல்டு கப் ஜெயிக்கும் அப்படின்னு நான் முழுசா நம்புறேன். இன்னொரு சூப்பரான ஈவெண்ட் நம்ம வந்து 2026ல எதிர்பார்க்கறது ஃபிஃபா வேர்ல்டு கப்புங்க. ஃபிஃபா வேர்ல்டு கப் நடக்க போகுது. எனக்கு வந்து இது ஃபுட்பால்னா என்னன்னே தெரியாது, பட் மெஸ்ஸி வந்ததை நான் செம்மையா கொண்டாடினேன் அப்படின்னு சொல்றவங்க மாதிரி ட்ரெண்டுக்காகவே வந்து ஃபுட்பாலை நிறைய பேர் பார்க்க போறாங்க. பட் டெஃபினட்டா ஃபுட்பால் பார்க்கறது நான் கிரிட்டிசைஸே பண்ண மாட்டேங்க. ஃபுட்பால் நம்ம பார்க்கணும், ஃபுட்பால் நம்ம விளையாடணும். இப்போதைக்கு நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ்லயும் kerala லையும் மட்டும்தான் ஃபுட்பால் பெருசா பேசப்படுது. நான் சொல்லும்போது நீங்க வெஸ்ட் பெங்காலையும் இதுல எடுத்துக்கலாம். ஸோ இங்கெல்லாம் வந்து ஒடிசாவும் நீங்க டெஃபினட்டா அது வந்து நார்த் ஈஸ்ட்ல வராது அப்படின்னா கூட ஒடிசாலையும் கண்டிப்பா ஃபுட்பாலை பயங்கரமா என்கரேஜ் பண்றாங்க. ஹாக்கியும் செம்மையா என்கரேஜ் பண்றாங்க. மற்ற ஸ்டேட்டுகள் ஃபுட்பால்ல இன்னும் பெட்டரா ஃபோக்கஸ் பண்ணணும். சுனில் சேத்ரி, அதாவது நீங்க வந்து மெஸ்ஸி பத்தி பேசிட்டு இருக்கீங்க, ரொனால்டோ பத்தி பேசிட்டு இருக்கீங்க. நம்பர் ஆஃப் கோல்ஸ் ஹிட்ல வந்து மெஸ்ஸி ரொனால்டோக்கு அப்புறம் நம்ம சுனில் சேத்ரி இருக்காரு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ நம்மளுடைய பிளேயர்ஸை நம்ம என்கரேஜ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஃபிஃபா ஃபுட்பால் வேர்ல்ட் கப்பை செமையா பார்ப்போம். நம்ம இந்தியா எப்போ ஃபுட்பால்ல விளையாட போறாங்க, ஃபிஃபால விளையாட போறாங்கன்ற காத்திருப்பு இன்னும் தொடர்ந்து. 2026ல நம்ம டீம் இல்லை, பட் சீக்கிரமே அந்த கனவு நிறைவேறும். ஏன்னா அடுத்து வர அண்டர் 19 ஜென்ரேஷன் தீயா விளையாடுறாங்க. ஸோ அவங்க சீனியர் பிளேயர்ஸ் ஆகும்போது இது நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். அடுத்து 2026ல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் எலெக்ஷன். எஸ், tamilnadu ல மட்டும் இல்ல, tamilnadu, kerala, பாண்டிச்சேரி, அசாம், வெஸ்ட் பெங்கால் ஆகிய 5 மாநிலங்கள்ல மேஜர் எலெக்ஷன்ஸ் சொல்லக்கூடிய அவங்க அவங்களுக்கான அசம்பிளி எலெக்ஷன் நடக்க போது. ரொம்ப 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 முக்கியமான தருணம் இந்தியாவுக்கு. ஏன்னா உலக யுத்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கிற இந்த டயத்துல 2026ல வந்து இன்னும் சில புது யுத்தங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ப்ரெடிக்ஷன் சொல்றாங்க. பட் நிறைய பேர் இந்த யுத்தங்கள் முடிவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ முடிவுக்கு டோட்டலா யுத்தங்கள் முடிஞ்சு நம்ம வந்து இப்பவே ஐடி ஃபீல்டுல நிறைய ஸ்கோப் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. பட் இந்த எலெக்ஷன் ரொம்ப ரொம்ப இந்தியாவுக்கு முக்கியம். அதை பாருங்க, நான் tamilnadu ஓட எலெக்ஷன், பாண்டிச்சேரி kerala எலெக்ஷன் பேசும்பொழுது உலகத்துடைய யுத்தம் அதோடைய சரௌண்டிங் பத்தி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா சவுத் பார்ட் ஆஃப் இந்தியா, இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இந்த பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ கண்டிப்பா அசாம்ல வந்து BJP தான் திருப்பி வர போறாங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. வெஸ்ட் பெங்கால்ல BJP வின் பண்றதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. பட் எலெக்ஷனை செக்யூர்டா சேஃபா நடத்துறது அங்க ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு. ஏன்னா இந்தியர்கள் அல்லாதவர்களுடைய ஊடுருவலும் சரி, ஒரு பாதுகாப்பற்ற சூழலும் சரி வெஸ்ட் பெங்கால்ல பயங்கரமா உலவிக்கிட்டு இருக்கு. ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சி இதை வந்து லிட்டரலா அனுமதிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எலெக்ஷனை பாதுகாப்பா நடத்துற பட்சத்தை டெஃபினட்டா BJP ஜெயிக்கும் அப்படின்ற முழு நம்பிக்கை வந்து எல்லா ப்ரெடிக்டர்ஸ்க்கும் இருக்கு. ஏன்னா அதுதான் உண்மையான சூழலும் கூட. வெஸ்ட் பெங்கால் நிறைய இண்டெக்ஸ்ல படு பாதாளத்துக்கு போயிடுச்சு. பெண்கள் பாதுகாப்பு மட்டும் இல்லாம அங்க இந்துக்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், பயங்கரமான மதவாதம், பயங்கரமான கலவரங்கள் நடக்கிறதுனால வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் நல்லா நடக்கிற பட்சத்துல டெஃபினட்டா BJP தான் வின் பண்ணுவாங்க. சோ பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய அந்த என்டிஏ கூட்டணியில டெஃபினட்டா ஜெயிக்கும். கரண்ட் முதல்வரே தொடர்வாரா இல்ல புதுசா ஒரு முதல்வர் வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் டவுன் லைன் நியமிக்க போறாங்களா அப்படிங்கிறத they will say. So NR காங்கிரஸும் பாஜகவும் அதிமுகவும் அங்க கூட்டணியில இருந்து லாஸ்ட் எலெக்ஷன் வின் பண்ணாங்க. இந்த எலெக்ஷனும் அவங்க தான் வின் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு ப்ரிடிக்ஷன் இருக்கு. பட் கொஞ்சம் டஃப் ஃபைட்டா இருக்கும் அப்படின்னு ஒரு ப்ரிடிக்ஷன் இருக்கு. அதை பத்தி நான் கொஞ்சம் டீடைல் அனாலிசிஸ் பண்ண வேண்டியிருக்கு. நான் இன்னொரு வீடியோல தெளிவா போடுறேன். Now comes Tamil Nadu and Kerala. கண்டிப்பா kerala வை பொறுத்த வரைக்கும் BJP ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏ எண்ணிக்கையை வின் பண்ணா கூட பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படிங்கறது அங்க இருக்கக்கூடிய பெரிய விஷயம். ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா Congress and communist mind set ஊறி போயிருக்கு. பட் இப்ப இருக்கிற இளைஞர்கள் எப்படி நம்ம tamilnadu ல சம்பந்தமே இல்லாம ஒரு கூட்டம் வந்து TVK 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 அப்படின்னு கத்திட்டு இருக்காங்களோ, Vijay அவர்களை ஒரு நடிகரா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு பாடகரா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பாட்டு, நடிப்பு, நடனம் தவிர அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்ற கேள்விக்கு நீங்க யோசிச்சுக்கோங்க. அதை பத்தி டீட்டெயில் அனாலிசிஸ்க்கு நான் பின்னாடி வரேன். பட்
kerala ல இருக்கிற இளைஞர்கள் நம்மள மாதிரி சினிமா அடிக்ட்ஸ் கிடையாது. அவங்க வளர்ச்சி இண்டெக்ஸ பார்த்து
இளைஞர்களோட பெருங்கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா BJP BJP ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ அந்த ஓட்டு எண்ணிக்கையை வச்சு BJP ஒரு சில சீட்டுகள் ஜெயிச்சாலே அங்க மிகப்பெரிய வெற்றி. tamilnadu க்கு இப்ப வருவோம். kerala ல BJP ஜெயிக்கிறத விட tamilnadu ல கண்டிப்பா BJP ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா இப்போதைக்கு இயல்பான மக்கள், படித்த மக்கள், நிறைய படித்த மக்கள், நிறைய சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கக்கூடிய கட்சி TVK கிடையாது, BJP தான். ஏன்னா TVKல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்லாம் ரசிகர் மன்றத்துல இருந்து அப்படியே டிரான்ஸ்பர் ஆகி வந்தவங்க, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வேற BJP ல இருக்கக்கூடிய இளைஞர்கள், படித்தவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மலான பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க. நீங்க BJP பெருசா வளரல ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வட தமிழகத்துல இருக்கக்கூடிய மாவட்டங்களை வச்சு, சென்னையா இருக்கட்டும், திருவள்ளூரா இருக்கட்டும், செங்கல்பட்டா இருக்கட்டும், இந்த மாவட்டங்கள், கடலூரா இருக்கட்டும், இந்த மாவட்டங்களை வச்சு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. பட் நீங்க சவுத் போக போக உண்மையிலேயே எந்த அளவுக்கு BJP யோட ஊடுருவல் இருக்கு, BJP யை மக்கள் ஏத்துக்கிட்டு இருக்காங்க, முக்கியமா யங்ஸ்டர்ஸ் ஏத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த எலெக்ஷன்ல நீங்க பார்க்க போறீங்க. சோ BJP
ஒரு பெரிய வெற்றியை காண வேண்டியது அவசியமா இருக்கு. ஏன்னா திமுக வந்து தன்னுடைய எதிரியா உண்மையிலே நினைக்கிறது வந்து சொன்னாலும் சொல்லாட்டியும் BJP தான் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு விவாதத்திலையும் BJP யை மட்டுமே அவங்க போக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்டிஏ கூட்டணியை ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்கு கூட அவங்க அதிமுக உள்ள வந்துரும் சொல்ல, BJP உள்ள வந்துரும், BJP உள்ள வந்துரும் தான் கடந்த 11 வருஷமா எல்லா விவாதங்களையும் பேசிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் எல்லா திமுக ஆதரவு சேனல்ஸ் கூட BJP யை எதிர்த்து பேசுறதுதான் ரொம்பவே குறியா இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல படித்த இளைஞரை, ஒரு Annamalai மாதிரி ஒரு இளைஞரை முன்னிறுத்தின ஒரு பாலிடிக்ஸை பண்ணது BJP தான். 2021 எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும், அது வந்து லாவண்யா அப்படின்ற குழந்தையோட இஷ்யூவா இருக்கட்டும், ஸ்ரீமதின்ற குழந்தையோட இஷ்யூவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் kerala ல இருந்து குப்பை கொண்டு வந்து கொட்டுற இஷ்யூவா இருக்கட்டும், நம்மளுடைய கனிம வளங்கள், மணல் கொள்ளை, இந்த மாதிரி விஷயத்தை ஹைலைட் பண்ணி அதுக்கான ஒரு ப்ரொடெஸ்டை கொடுக்கறதா இருக்கட்டும், முக்கியமா இந்துக்களுடைய உரிமை பறிக்கப்படுது. தேவாரம் திருவாசகம் அது தமிழ் தானே, அதை கூட கோவில் எல்லாம் பாட முடியல, அதை வந்து எதிர்த்து நின்று அதுக்கு அஃபெக்ட் பண்றதும் BJP தான் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ நிறைய பிரச்சனைகள்ல பெண்கள் பாதுகாப்பு இல்லாத விஷயமா இருக்கட்டும், வன்முறை விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து திடீர்னு சம்பந்தமே இல்லாம வேலை செய்ய வந்த கூலி தொழிலாளிகளா இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் மேல நடக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் வாய்ஸ் கொடுத்து ப்ரொடெஸ்ட் பண்றது அது வந்து தெளிவா BJP தான் அப்படிங்கிறத வட மாவட்டத்துல இருக்கிற மக்கள் இப்படி கண்ணை மூடிட்டு கவனிக்காம இருக்கலாம். பட் then மாவட்டத்துல இருக்கிற மக்கள் ரொம்பவே க்ளோஸா வாட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ BJP ஒரு பெரிய இம்பாக்ட பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் டேட்டா இப்போ வரைக்கும் சொல்லுது. பட் ஸ்டில் திமுக வந்து 100% இந்த எலெக்ஷன்ல தோத்துருவாங்க அப்படின்னு என்னால சொல்ல முடியல. ஏன்னா Vijay க்கு வாக்களிக்கிறவங்க இருக்கிற வரைக்கும் திமுக மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா Vijay அவர்கள் எந்த ஒரு மேடையிலையாவது, இது வரைக்கும் நிறைய மேடைகளை பேசிட்டார், எந்த ஒரு மேடையிலையாவது திமுகக்கு வாக்களிக்காதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரா நீங்க பாருங்க. இதுல ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. திமுகவை எதிர்த்து பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், கமலும் திமுகவை எதிர்த்து பேசினாரு, ஆனா திமுகக்கு வாக்களிக்காதீங்கன்னு ஒரு இடத்துல கூட சொல்லல. அதே மாதிரிதான் ஆனா BJP யும் அதிமுகவும் ஒவ்வொரு மேடையில சொல்றாங்க. என்ன டிஃபரன்ஸ் வெங்கட்? இதோ சொல்றேன். திமுகக்கு வாக்களிக்காதீங்க அப்படின்னு சொல்றதை தவிர்த்து Vijay திமுகவோட எதிரி நான் தான், திமுகவோட எதிரி நான் தான், திமுகவோட எதிரி நான் தான் திருப்பி திருப்பி சொல்றாரு. What it means, திமுகவுக்கு எதிரான ஓட்டெல்லாம் எனக்கு போட்டுருங்க. சோ நான் உயிரே போனாலும் திமுக தான் போடுவேன். நாங்க குடும்ப குடும்ப நாங்க வந்து தலைமுறை தலைமுறையா திமுக வாக்காளர்கள் அப்படின்னு கூச்சமே இல்லாம பெருமை சொல்றவங்க எதுக்காக அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, எங்க அப்பா அம்மாவுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சது திமுக தான் அப்படிம்பாங்க. உங்க அப்பா அம்மாவுக்கு கவர்மெண்ட் வேலை திமுக ஆட்சியிலே கிடைக்கட்டும், பட் அவங்க இண்டிபெண்டா வேலை செய்ய விட்டாங்களா அப்படிங்கறத நீங்க அவங்க கிட்ட போய் கேளுங்க. எத்தனை தவறான கான்ட்ராக்ட்ஸ்லாம் அவங்களை சைன் பண்ண வச்சு வற்புறுத்தினாங்க அப்படிங்கிறது நீங்க கேளுங்க. சரி, அதை கூட விடுங்க. உங்க அப்பா அம்மாவுக்கு வேலை கிடைச்சது திமுக காலத்துல இருக்கட்டும், உங்க பசங்க சேஃபா வாழ வேண்டாமா? tamilnadu ல கடந்த 5 நாள்ல மட்டும், அதாவது நியூ இயர் பிறக்கிறதுக்கு 5 நாள் முந்தி மட்டுமே ஏகப்பட்ட வன்முறை சம்பவங்கள் எல்லாம் 17ல இருந்து 16ல இருந்து 18 வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள் செஞ்ச வன்முறை சம்பவங்கள் 7க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் பெரிய லெவல்லே ரிப்போர்ட் ஆயிருக்கு. அப்ப தெரியாத விஷயங்கள் எவ்வளோன்றது பாருங்க. சோ பாதுகாப்புன்றது சுத்தமா இல்ல. கஞ்சாவோட பெருக்கம் எவ்வளோ ஹை லெவல்ல இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம ரோட்ஸ் எல்லாம் எவ்வளவு ஒஸ்டா இருக்கு, எத்தனை ஊழல் நடந்திருக்கு, எவ்வளவு கோடி ஊழல் நடந்திருக்கு, பால் விலை ஏறினதா இருக்கட்டும், எலக்ட்ரிசிட்டி விலை ஏறினதா இருக்கட்டும். சோ இதெல்லாம் நீங்க கன்சிடர் பண்ணீங்கனாலே திமுக ஓட்டு போட மாட்டீங்க. ஆனா என்ன நடந்தாலும் திமுக தான் ஓட்டு போடுவேன்னு ஃபியூச்சரை பத்தி யோசிக்காத பிளைண்ட் ஓட்டர்ஸ் ஒரு பக்கம் இருக்காங்க. ஆனா அவங்க இல்லாம திமுக எதிரான ஓட்டை எல்லாம் பிரிப்பதற்காக மட்டும்தான் Vijay இருக்காரு. I openly declare this. Vijay party அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மிஷனரிகளுக்கான பார்ட்டி, மிஷனரிகளுக்கான பார்ட்டி. கிறிஸ்துவர்களை நான் சொல்லல, கிறிஸ்துவர்ல ஒரு ஃபாதிரியாரே வந்து BJP க்காக ரொம்ப நாளா வீடியோல பேசிட்டு இருக்காரு, அது நீங்க பார்த்திருப்பீங்க, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் நிறைய பேர் BJP க்கு ஆதரவா tamilnadu ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வேலூர் இப்ராஹிம் அண்ணனை மட்டும் சொல்லல, அவர் ஆரம்பிச்சு வச்சது. அப்புறம் எத்தனையோ இஸ்லாமியர்கள் இன்ஃபேக்ட் ஆரம்பிச்சு வச்சது அவர் கூட கிடையாது, அவருக்கு முன்னாடியே BJP முதல்ல tamilnadu ல கால் ஊன்றினப்ப முத BJP tamilnadu மாநில தலைவர் யார் அப்படிங்கிறத நீங்க போய் தேடி பாருங்க. ஓகேங்களா? அவர் ஹிந்து கிடையாது. ஓகேங்களா? சோ அதோட பியூட்டியான விஷயம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு கொஞ்சம் வயசான ஒரு அண்ணன் வந்து அவரு BJP க்கு, ஒரு இஸ்லாமிய அண்ணன் வந்து BJP க்கு எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்றாரு, எந்த அளவுக்கு தெருக்களில் போய் பேசுறாரு அப்படின்னா, நாங்க இந்துக்கள்லாம் கூட அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணல. ஏன்னா அவர் வந்து இந்துக்களோட நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன்டா, BJP க்காக பேசுறேன்டா அப்படின்லாம் சொல்லல. அவரு அவருடைய பார்ட்டியை BJP யை பாக்குறாரு, ஒரு சாமானியர்களுக்கான பார்ட்டியை BJP யை பாக்குறாரு, ஒரு இந்தியாவோட வளர்ச்சிக்கான பார்ட்டியை BJP யை பாக்குறாரு. நான் ஒரு இந்திய இஸ்லாமியன், என் நாடு இந்தியா, அந்த இந்தியா வளர்த்துக்கு BJP தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு BJP தன்னுடைய பார்ட்டின்னு ரொம்ப பெருமையா அவர் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. சோ இந்த மாதிரி நிறைய இஸ்லாமியர்கள் BJP க்காக பேசுற இந்த தருணத்துல ஜீசஸ் மேல பாசம் எல்லாம் இல்லாம மதமாற்றத்தை ஒரு வருமானமா பார்க்கக்கூடிய மிஷனரிகள் அவங்கெல்லாம் சேர்ந்துதான் Vijay வந்து முன்னிறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சோ என்னதான் BJP சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சாலும் என்னுடைய வழிபாட்டு தலம் என்னுடைய சர்ச்சில் சொல்லிட்டாங்க வர வழியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஓட்டு போடுறதுக்கு தான் TVKன்ற கட்சியை உருவாக்குனாங்க. பட் அதனால கன்ஸ்ட்ரக்டிவா எதுவுமே நடக்க போறது இல்லை. நீங்க TVKக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் திமுகவோட வெற்றிக்கு நீங்க போடுற விதை அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி 5 வருஷம் பயங்கரமா பின்தங்கிட்ட ஏகப்பட்ட ஸ்டார்ட்ல மறுபடியும் tamilnadu பின்தங்க விடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ என்டிஏ கூட்டணிக்கு, அதாவது பாஜக அதிமுக அந்த கூட்டணிக்கு நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் ரொம்பவே வேலிட். ஏன்னா என்னுடைய ப்ரெடிக்ஷன் 2011 விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிகவும் ஜெயலலிதா அவர்களுடைய தலைமையிலான ஏடிஎம்கேவும் ஒன்னா எலெக்ஷனை சந்திச்சு பயங்கர அதிர்புதிரியா ஜெயிச்சாங்க. திமுகக்கு எதிர்கட்சிக்கான அந்த அளவுக்கு எம்எல்ஏஸ் கூட கிடைக்கலங்கிற பட்சத்துல கூட்டணி கட்சியிலேருந்து அழகா பிரேக் செப்பரேட் ஆகி தேமுதிக விஜயகாந்த் தலைமையில எதிர்கட்சியா உட்கார்ந்தாங்க பார்லிமெண்ட்ல 2011ல. எஸ், கூட்டணியா எலெக்ஷனை சந்திச்சாங்க. பட் ஆளுங்கட்சியா அதிமுகவும் எதிர்கட்சியா தேமுதிகவும் விஜயகாந்த் தலைமையில அமைஞ்சாங்க. அதே மாதிரி Annamalai தலைமையில, நல்லா கவனிங்க, Annamalai தலைமையில BJP எதிர்கட்சியா உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா BJP யை பொறுத்த வரைக்கும் கட்சி தலைவரா இருக்கிறவங்க தான் ஆட்சி பொறுப்புக்கும் வருவாங்கன்னு எந்த அவசியமே இல்லை. BJP யோட நேஷனல் பிரசிடென்ட் யாருன்னு கொஞ்சம் போய் பாருங்க. மோடியும் கிடையாது, அமித்ஷாவும் கிடையாது, ஜேபி நட்டான்னு ஒருத்தர் இருக்காரு. ஓகேங்களா? ஆனா இந்தியாவை வந்து ஆளக்கூடிய பிரதமர் யாரா இருக்காரு? நரேந்திர மோடி அவர்கள். ஹோம் மினிஸ்டர் யாரா இருக்காரு? அமித்ஷா அவர்கள். இதுதான் BJP. ஆனா திமுக அப்படி கிடையாது. கட்சி தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் சொல்லுவாங்க. சோ கட்சி தலைவரும் ஒரு குடும்பத்துக்கு தான். அதே மாதிரி கட்சி ஒருவேளை எலெக்ஷன்ல ஜெயிச்சா அந்த கவர்மெண்டோட தலைமையும் ஒரு குடும்பத்துக்கு தான். இதுதான் திமுக. பட் BJP அப்படி இல்லை. சோ கட்சி தலைவரா நயினார் நாகேந்திரன் இருந்தா கூட BJP யும் அதிமுகவும் கூட்டணி அமைஞ்சு நீங்க BJP அதிரடியா ஜெயிக்க வச்சீங்க அப்படின்னா ஆளுங்கட்சி அதிமுகவாக இருந்தாலும் எதிர்கட்சி சீட்ல நம்ம Annamalai அவர்களை தலைவரா பார்க்க வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய ப்ரெடிக்ஷன். முதல்ல நீங்க ஜெயிக்க வைங்க. இந்த நல்ல நியூஸை நம்ம கேட்க தயாரா இருப்போம். ஏன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் இருக்கும் மக்களே. சும்மாவே எதிர்கட்சினாலே வெளியே எழுந்து வந்து நிக்கிறது, வெளிநடப்பு செய்யறது அப்படின்னு இல்லாம ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான பாலிடிக்ஸ first time ever in history நம்ம பார்ப்போம். tamilnadu பார்க்க போது ப்ரொவைடட் நீங்க என்டிஏ கூட்டணிங்க எல்லா தொகுதியிலையும் அதிரி புதிரியா ஜெயிக்க வச்சா, ஏன்னா அவங்க தான் நம்ம கிட்ட இருக்கிற இப்போதைக்கு ஒரே ஆப்ஷன். சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த வாய்ப்பு கொடுக்குறோன்ற வார்த்தையை முதல்ல தூக்கிடுங்க. ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படின்ற வார்த்தையை எலெக்ஷன்ல தூக்கிடுங்க. ஏன்னா உங்களுடைய ஒரு ஓட்டு அடுத்த 3 தலைமுறையை தீர்மானிக்க போகுது அப்படின்னு எம்.ஆர். ராதா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா நான் என்ன சொல்றேன், அட்லீஸ்ட் அடுத்த 15 வருஷத்தையாவது உங்களுடைய ஒரு ஓட்டு தீர்மானிக்கும், முக்கியமா ஸ்டேட் எலெக்ஷன்ல. ஏன்னா இந்த 15 வருஷத்துல எத்தனை குழந்தைகள் தன்னுடைய இனிஷியல் 7 to 8 years வந்து ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு பாருங்க. அதுதான் அவங்களுடைய வாழ்க்கைக்கே பேசிக்ஸ். அதுக்கப்புறம் எத்தனை பேர் டீனேஜை கடக்க போறாங்க அப்படின்றத பாருங்க. எத்தனை பேர் காலேஜ்ல இருந்து தன்னுடைய ஒர்க் லைஃபோட ஃபர்ஸ்ட் ஃபியூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறாங்கன்னு பாருங்க. இதுதான் நம்மளுடைய எதிர்காலத்தை, நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இந்த 3 ஸ்டேஜ் தான். ஸோ நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் அவ்வளவு இம்பார்ட்டன்ட். நம்ம அம்பானியோ அதானியோ இல்லைன்னா கூகுள் கம்பெனியோ கிடையாது. ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு ஒண்ணு கொடுத்து சும்மா வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிறது. இல்ல நம்ம வந்து ஒரு 1000 கோடி 2000 கோடி இன்வெஸ்ட் பண்ணி படத்தை ப்ரொடியூஸ் பண்ற ஆள் இல்ல, ஒரு 2 கோடியில ஒரு ஷார்ட் பிலிம் டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிறது. அவங்க எல்லாம் எக்கச்சக்க பணம் வச்சிருக்காங்க. இது நமக்கு லைஃப். ஸோ ரொம்ப ரெஸ்பான்சிபிளா நீங்க ஓட்டு போடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட்.